ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஒரு நலமான காரியத்தை செய்ய மாட்டீரா? என் வாழ்க்கை இப்படியே தான் போகுமா? நான் என்ன செய்வேன் ஆண்டவரே என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? இன்றைக்கு நலமான ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். தைரியமாயிருங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. ஒன்று நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தைரியமாயிரு, நாம் நம்முடைய ஜனத்திற்காகவும் நமது தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் திடங்கொண்டிருக்க கடவோம். கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான். இந்த நாளில் பார்க்கிறோம், கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் நலமானதை செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். என்னென்ன காரியங்கள்ல நீங்க சுகம் பெற வேண்டும், எந்தெந்த காரியங்கள்ல நீங்க விடுதலை பெற வேண்டும், அத்தனை காரியங்களையும் ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக, ஒரு சுகத்தை கொடுக்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். எந்த காரியத்துல குறைவுகளோடு நீங்க காணப்படுகிறீர்களோ அந்த குறைவுகள் எல்லாம் நலமானதாய் இன்றைக்கு நீங்க ஆச்சரியப்படத்தக்கதான காரியத்தை அது செயல்படுத்தும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். ஏன் பயப்படுறீங்க? அதனாலதான் நீங்க பலம் கொண்டு திடமானதா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு நலமானதை செய்வாராக. அவர் உங்களுக்கு தீமையான காரியம் எதுவுமே அவர் செய்ய மாட்டாரு. உங்களுக்கு நலமானதை மட்டும்தான் அவர் செய்ய முடியும். தீமையான காரியங்கள் ஒன்று உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாய் பிரவேசிப்பதில்லை. இன்றைக்கு ஆண்டவர் தான் சொல்றாரு, கர்த்தர் நலமானதை உங்களுக்கு செய்வாராக. இவ்வளவு நாட்கள் நீங்க தீமையை அனுபவித்து கொண்டு இருக்கலாம், இந்த நாளிலிருந்து நீங்க நலமானதை காண போறீங்க. நல்ல சுகமான வாழ்க்கைக்குள்ளாய் நீங்க பிரவேசிக்க போறீங்க. நல்ல பரிபூர்ண விடுதலையில ஒரு வாழ்க்கைக்குள்ளாய் நீங்க கடந்து வர போறீங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில எப்போதான் இந்த குறைவு நிறைவாக்கப்படும், எப்ப நான் சந்தோஷமா இருப்பேன், எப்ப நான் மகிழ்ச்சியா இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? நலமானத இந்த நாள்ல இருந்து உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்த போறாரு. இங்க கலங்காதீங்க, பெரிய காரியங்களை காண்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாளிலும் நலமானதை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் செயல்படுத்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே.
ஆம், எந்தெந்த காரியத்தெல்லாம் சுகமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் நம்முடைய பிள்ளைகள் நினைக்கிறாங்களோ அத்தனை காரியத்திலையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக ஆண்டவரே. அவர்கள் கைடிச்சிற எல்லா பிரயாசத்தையும் நீர் ஆசீர்வதிங்க. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொன்ன வார்த்தையின்படி உடைய கண்ணீருக்கு நீர் பதில் கொடுத்து ஆண்டவரே நீர் விடுதலை கட்டளையிட போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.